நாம் செக்குடு சட்டை மட்டும் தான் நம்ம ரெடி பண்ணுறோம்.
பேக்கிங் தான் வரும். மினிமம் நீங்கள் இந்த ஒரு பேக்கிங் எடுத்துக்கலாம்.
சைஸ் எல்லாம் கலந்து எடுக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். அஞ்சு பீஸ்லேருந்து நூறு சட்டை வரையும் நீங்கள் சிஓடி மூலியமாக வாங்கிக்கலாம். வணக்கம், VJ GARMENTS ஈரோடுங்க. நம்ம ஈரோடுனா ஈரோட்லேருந்து கார்மெண்ட்ஸ் வந்து பன்னெண்டு கிலோமீட்டர் வருங்க. நேரில் வர நினைக்கிறீங்க, ஈரோடு வந்தால் ஈரோட்லேருந்து திருச்செங்கோடு போகிற வழியில் பஸ்ஸுங்க அங்கேயே பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்குது. திருச்செங்கோடு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா எஸ்பிபி காலனி, பள்ளிப்பாளையம், அதுக்கு அடுத்தது எஸ்பிபி காலனி. வரவங்க நேரில் வரவங்க கண்டிப்பாக கால் பண்ணிட்டு சொல்லிட்டு வாங்க. நீங்களே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு கால் பண்ணாதீங்க. ஏன்னா அவுட்ரு எப்படின்னா நம்ம கார்மெண்ட்ஸ் நம்ம இடத்துலேயே பண்ணுறதுனால கொஞ்சம் அவுட்டில் தான் பண்ணுறோம். உள்ளேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் பக்கம் வரணும். வரவங்க கால் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நேரில் வந்து கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் கூட்டி விட்ருவாங்க. நாம் செக்குடு சட்டை மட்டும் தான் நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹேண்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தி எட்டு வரைக்குமே இருக்குது. எப்பயும் ஸ்டாக் இருக்கும். உங்களுக்கு வேணுங்கிறப்ப நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணுங்கிற சைஸ் எடுத்துக்கலாம். இப்போ முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு, நாற்பத்தி எட்டு வரைக்குமே நம்மகிட்ட இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் கலந்தே எடுக்கணும் கிடையாது. உங்களுக்கு என்ன சைஸ் உங்கள் ஏரியாவில் மூவ் ஆகுதோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். உங்கள் சைஸுக்கு ஒரு சட்டை காட்டுறேன். அதே மாதிரி ஃபுல் ஹேண்டு பார்த்தீங்கன்னா வந்து எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்கும். S, M, L, X L, double X L சட்டை வரையுமே இருக்குது. உங்கள் பீஸு நான் ஒவ்வொரு சாம்பிள் காட்டுறேன், அதை பாருங்கள். இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஆஃப் ஹேண்டு. ஆஃப் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா சைஸ் முப்பத்தாறு, ஸ்டார்டிங் சைஸ் முப்பத்தாறு சைஸு, ஆஃப் ஹேண்ட் சைஸு பார்த்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சைஸ்லாம் நல்லா பெருசாக தான் இருக்கும். நீங்கள் ஷார்ட் சைஸ் எல்லாம் உங்களுக்கு உங்களுக்கு வராதுங்க. நமக்கு ஷோரூம் சைஸ் வந்துடும். நம்மளது சைஸ் முப்பத்தாறே பாருங்க என்ன சைஸ் வருதுன்னு. இப்போ சாம்பிள் இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்ன சைஸ் வருதுன்னு தெரியும். முப்பத்தாறு சைஸே நல்லா பெருசாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஷார்ட் சைஸ்லாம் கிடையாது நம்மளது. நம்ம ஷோரூம் சைஸ் தான் நம்மளது எல்லாமே. முப்பத்தாறு சைஸுங்க. இது பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு சைஸு. இது முப்பத்தெட்டு சைஸு. டிசைன்லாம் எதுவும் வராதுங்க, எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் ஃபோட்டோ ஃபுல் ஃபோட்டோ கேட்குறீங்களா, அவங்க கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஒரு டிசைன் நாங்கள் காட்டிடுவோம். சைஸுக்கு ஒரு டிசைன் தெளிவாக பார்த்துக்குங்க. இப்படி தான் இருக்கும். நாங்கள் நேரில் நாங்கள் பார்த்தீங்களா வரீங்க கண்டிப்பாக கால் பண்ணிட்டு வாங்க. கால் பண்ணாமல் வந்துட்டு நீங்கள் கால் பண்ணுறீங்க. ஏன்னா கார்மெண்ட்ஸ்னால உங்களுக்கு என் டைம் ஆளுங்க இருக்க மாட்டாங்க. அதனால் கால் பண்ணிருந்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். சைஸ் பார்த்தீங்களா வந்து நாற்பது சைஸு ஆஃப் ஹேண்டு. நேரில் வரீங்க மினிமம் பார்த்தீங்கன்னா ஐம்பது பீஸாக எடுக்கணும். எடுக்கிறீங்க தான் நேரில் வரணும். இந்த அஞ்சு பீஸ் பத்து பீஸ்க்குலாம் நேரில் அலோடு கிடையாதுங்க. ஆனால் மினிமம் நீங்கள் அஞ்சு பீஸ் எடுத்துக்கலாம். அஞ்சு பீஸ்னா புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஐம்பது கீழே இருக்கிற பீஸ் எவ்வளோ வேணுமோ ஐம்பது பீஸ்க்கு மேலே தான் நேரில் வரலாம். ஐம்பது பீஸுக்கு கீழே எடுக்கிறீங்க கண்டிப்பாக புக் பண்ணி தான் எடுக்க முடியும். நேரில் அலோட் பண்ண மாட்டோம். சைஸ் பார்த்தீங்களா நாற்பத்தி ரெண்டு சைஸு.
அதே மாதிரி இப்போ சிஓடி நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. சிஓடினா பார்த்தீங்கன்னா மினிமம் அஞ்சு பீஸ்லேருந்து நூறு சட்டை வரையும் நீங்கள் சிஓடி மூலியமாக வாங்கிக்கலாம். சிஓடி பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து கொரியர் அமௌண்ட் மட்டும் முன்னே பே பண்ணுற மாதிரி வரும். இப்போ மேக்ஸிமம்னா இப்போ அஞ்சு பீஸ் எடுக்கிறீங்கன்னா அஞ்சு பீஸ் பார்த்தீங்கன்னா கொரியர் அமௌண்ட்டு நூற்றம்பது ரூபா கொரியர் அமௌண்ட்டே வரும். கொரியர் அமௌண்ட்டு நூறுரூவா தான் வரும். டேக்ஸ் ஐம்பது ரூபா வரும். ஏன்னா பேமெண்ட் நீங்கள் எங்கிட்ட கட்டுறதில்ல, அங்கே கட்டி தான் நீங்கள் வாங்க போகிறீங்க. அங்கேருந்து எங்கள் பேங்க் வரும்போது டேக்ஸ் போட்டு தான் அங்கேருந்து அனுப்புவாங்க, ஜிஎஸ்டி போட்டு தான் அனுப்புவாங்க. அதனால அங்கே ப்ளஸ்ஸு உங்களுக்கு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா தான் வரும். கொரியர் அமௌண்ட்டாக நூறு ப்ளஸ் ஐம்பது டேக்ஸு மொத்தம் நூற்றம்பது ரூபா. அதுக்கு முன்னே பே பண்ணால் தான் உங்களுக்கு கொரியர் அனுப்பி விடுவாங்க. நீங்கள் டிசைன் செலக்ட் பண்ண உடனே கொரியர் அனுப்ப மாட்டாங்க. நூற்றம்பது ரூபா நீங்கள் பே பண்ணிட்டா மட்டும்தான் உங்களுக்கு அனுப்புவாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா அது நாற்பத்தி நாலு சைஸு, ஆஃப் ஹேண்டு பாருங்க. சட்டை சைஸ்லாம் பெருசாக தாங்க இருக்கும். உங்கள் சை சட்டை சைஸ் உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தால் நீங்கள் இந்த சுற்றளவு, சரிங்களா, மேக்ஸிமம் எப்படி சொல்லணும்னா இந்த சுற்றளவு இந்த லாஸ்ட் லாஸ்ட் எத்தனை இன்ச்சு வரும்னு பாருங்க. அப்படியே இல்லை இப்படி அளந்தாலும் சுற்றி கூட அளங்க. சில பேர் சட்டை போட்டு அளப்பீங்க. வீட்டில் டேப்பு இருந்தால் சட்டையை இந்த பட்டெல்லாம் போட்டு கீழே போட்டு நீ விட்டுட்டு சுருக்கு இல்லாமல் நீ விட்டுட்டு இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரையும் எத்தனை இன்ச்சு வருதுன்னு பார்த்து சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு பின்னாடி முன்னாடி ரெண்டு பக்கமே அளந்துக்குங்க. அளந்து எத்தனை இன்ச்சு வரும் சொல்லுங்க. சைஸ் அந்த மாதிரி அனுப்பி விட்ருவாங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு சைஸ் நாற்பத்தாறு சைஸ் எல்லாம் உடம்பு ஓரளவுக்கு பெரியவங்க தான் எடுப்பாங்க. தொப்பை இருக்கும் எங்களுக்கு, அளந்து சைஸ் எங்களுக்கு பத்தும் பத்தாதான் டவுட் இருக்கலாம். அப்படி இருக்கிறீங்க என்ன பண்ணால் இப்போ நாற்பத்தாறு சைஸுங்குது. இந்த சுற்றளவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது இன்ச்சு வரும். நல்லா கேட்டுங்க. இந்த ஒரு பக்கம் இருபத்தஞ்சி, பின்னாடி இருபத்தஞ்சி, டோட்டலாக உங்களுக்கு ஐம்பது இன்ச்சு உங்களுக்கு வரும். அதுமாதிரி அளக்கும்போது ஒரு இன்ச்சு டேப்பில் அளங்க, சென்டிமீட்டர் அளக்காதீங்க. சென்டிமீட்டர் அளந்தெல்லாம் கணக்கு சொல்ல முடியாது. ஒரு இன்ச்சு டேப் அளக்கும்போது ஒரு பக்கம் இருபத்தஞ்சு, பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது வரும். இதுக்கு சொன்னால் இது ஆன்லைனில் புக் பண்ணி வாங்குறவங்களுக்கு, ஏன்னா நீங்கள் கொரியர் பேமெண்ட் கட்டி இவ்வளோ தூரம் வாங்குறீங்க, சட்டம் சைஸ் உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு வரும்னுக்கோசரம் நான் சொல்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு சைஸுங்க. நாற்பத்தெட்டு பார்த்தீங்களா உங்களுக்கு ஐம்பத்தி மூணு இன்ச்சு வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி மூணு வருங்க சுற்றளவு. ரெண்டு பக்கம் சேர்த்தி சொல்கிறேன், உங்களுக்கு ஐம்பத்தி மூணு வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு சைஸ். சைஸ் பாருங்க, எங்கேயும் போனால் நாற்பத்தெட்டு சைஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கிடைக்காத வாய்ப்பே இல்லை. இது பார்த்தீங்களா நாற்பத்தெட்டு சைஸ் எல்லாம் ஸ்டாக்லாம் யாரும் வைக்க மாட்டாங்க. நம்மளோட என் டைம் ஸ்டாக் இருக்கும். நீங்கள் எவ்வளோ பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இப்போ உங்கள் ஏரியாவில் எவ்வளோ நல்லா குண்டா ஓரளவுக்கு இருக்கிறாங்க, சைஸ் உங்களுக்கு நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு தான் போகணும். நாற்பத்தாறு நாற்பத்தெட்டு சைஸே நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சைஸ் எல்லாம் கலந்து எடுக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கிங் பேக்கிங் தான் வரும். மினிமம் நீங்கள் இந்த ஒரு பேக்கிங் எடுத்துக்கலாம். மிஷின் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் பிடிச்ச மாதிரி உங்களுக்கு எது வேணுமோ எடுக்கலாம். ஆனால் சைஸ் ஒரே சைஸ் தான். எஸ்னா எஸ், எம்னா எம், எல்லுனா எல், அப்படிதான் எடுக்க முடியும். மிக்ஸ் பண்ணி எஸ் ஒன்று, எம் ஒன்று, எல் ஒன்று இப்படிலாம் மிக்ஸ் பண்ணி எடுக்க முடியாது. உங்களுக்கு பேக்கிங் அஞ்சு பீஸ் ஹோல்சேல் ரேட்டில் நீங்கள் வாங்கிக்கலாம். மினிமம் அது சிஓடிலே வாங்கிக்கலாம். மினிமம் அஞ்சு எடுத்தே ஆகணும். இப்போ நெக்ஸ்ட் நம்ம ஃபுல் ஹேண்டு பார்க்கலாம். பதிலாக எஸ் சைஸு
சைஸ் பாருங்க, ஃபுல்லாக எஸ் சைஸில் லாங்கெலாம் வந்துருங்க. சட்டெல்லாம் பார்த்தீங்களா லாங்கெலாம் வந்துடும். டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். எது டிசைன்லாம் உங்களுக்கு வராதுங்களா, பேக்கு ஃப்ரண்ட் எது டிசைன்லாம் உங்களுக்கு வராது, இப்படிதாங்க இருக்கும். அதே மாதிரி டெலிவரி டைம் பார்த்தீங்களா, சிஓடி பார்த்தீங்கன்னா கைக்கு வரத்துக்கு ஒரு வாரம் டைமுங்க. நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே சொல்கிறேன், தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு வாரம். இப்போ கேரளா, கர்நாடகா, ஆந்திராலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலேயே ஆயிரும் சிஓடிங்க. அதுவே பேமெண்ட் கட்டி கொரியர் மூலியமாக நம்ம இந்த எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியர்லாம் அனுப்புகிறோம் பார்த்தீங்களா, அதில் அனுப்புறது பார்த்தீங்களா ஒரு நாள் டு ரெண்டு நாள் டைம். மேக்ஸிமம் ஒரு நாள் டைம் தான், எக்ஸ்ட்ரா ஒரு நாள் டைம். ஏன்னா சில டைம் ஒரு ஒரு பக்கம் அவுட்டரில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுது, அதுக்கோசரம். இது பார்த்தீங்களா உங்களுக்கு வந்து எம் சைஸ். அதேமாதிரி சட்டை பார்த்தீங்களா பட்டன் மேட்ச் பண்ண வச்சுருப்பாங்க, மேட்ச் நூல் போட்டிருப்பாங்க, எதுவும் மாற்றி வைக்க மாட்டாங்க. மேட்ச் நூல், மேட்ச் பட்டன் எல்லாத்துலேயும் பாருங்கள் மேட்ச் பட்டன் கரெக்டாக வச்சுருப்பாங்க. அந்தந்த சட்டைக்கு என்ன கலர் வருமோ அதே தான் வரும். பிளாக்கு பிளாக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி அந்த மாதிரி கிரேக்கு கிரே, இந்த மாதிரி அது அது கலர் கரெக்டாக அது வச்சுருப்பாங்க. இது L size, L size L size full hand லாங்கெலாம் சட்டை வந்துருங்க, லாங் வந்துடும். லாங் வருது எல் சைஸ் சட்டை. அந்த நம்ம சிஓடி நம்மள்கிட்ட வந்து ஹோல்சேல் ரேட்டில் சிஓடி வாங்கிக்கலாம். ஹோல்சேல் பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நீங்கள் மினிமம் ஒரு ஐம்பது பீஸ் நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா நீங்கள் டெலிவரி உங்கள் கைக்கு வந்த அப்புறம் பணம் கொடுத்து வாங்கினா போதும். ஆனால் டெலிவரி அமௌண்ட்டு முன்னே பே பண்ணி ஆகணும். அதனால் தெளிவாக கேட்டுங்க. வீடியோ முதல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பாதிலேயே பார்த்துட்டு நீங்களாக ஃபோன் பண்ணி ஒன்று கேட்குறீங்க இல்லைங்க. அதேமாதிரி இந்த கமெண்ட் பாக்ஸில் போய் ரேட் கேட்கறத விட டிஸ்பிளே நம்பர் நாங்கள் தெளிவாக போட்டிருப்போம். நீங்கள் அதுலேயே ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்கலாம். எது டவுட்னா அதுலேயே நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. அதுமாதிரி வாட்ஸ்அப்பில் கால் பண்ண வேண்டாம். இந்த வெளி எப்படின்னா இந்த வெளிநாடு வேலைக்கு போகிறாங்க பார்த்தீங்க, கல்ஃபுக்கு இந்த மாதிரி சிங்கப்பூர் வேலைக்கு போனீங்க கால் பண்ணலாம், ஓகே. நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் கரெக்டாக டவர் கிடைக்கிறது இல்லை, பேச தெளிவாக கேட்கவும் மாட்டேது. நீங்கள் கால் பண்ணுங்க, ஃபோன் எடுத்து கண்டிப்பாக பேசுவோம். சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ் இது. இதை பார்த்தீங்கன்னா எக்ஸல் பார்த்துக்கோங்க. டிசைன் கேட்குறீங்களா, கீழே சின்ன சைஸு ஃபுல் ஆண்டா ஆஃப் ஆண்டா மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. அதேமாதிரி நீங்கள் என்ன ஊர்னு அனுப்புங்க, என்ன மாவட்டம், ஃபுல் டீட்டெயிலோட தேவையில்லை, என்ன மாவட்டம் உங்கள் நேம் என்னன்னு அனுப்பிவிடுங்க போதும். டபுள் எக்ஸல் சைஸுங்க. நம்மளது பார்த்தீங்கன்னா எல்லாமே வாஷிங் பீஸ் தாங்க. அன்வாஷிங் பண்ணுறதில்ல. சட்டை சுருங்குற கம்ப்ளைண்ட்டோ சாயமுறை கம்ப்ளைண்ட்டோ வராது. கேரண்டி சொல்லி நீங்களே சேல்ஸ் பண்ணலாம். ஏன்னா சிங்கேஜ் ஆகிறது வாய்ப்பே கிடையாது, நாங்கள் ஆல்ரெடி வாஷிங் பண்ணுறதுனால. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக் பண்ணி பீஸ் நீங்கள் எடுக்கிறீங்க பார்த்தீங்கன்னா டிசைன் மாற்றியோ அனுப்புவோம்னு நீங்கள்லாம் எதிர்பார்க்க வேண்டாம். மாற்றிலாம் அனுப்ப மாட்டோம். அப்படி டிசைன் இல்லைன்னா கூட உங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவோம். அப்படின்னா உங்கள் டிசைன் வாட்ஸ்அப்லேயே பண்ணுவாங்க. இந்த டிசைன் இல்லைங்க, இது போல் வேறு டிசைன் செலக்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க, தவிர மாற்றி அனுப்ப மாட்டாங்க. அதேமாதிரி நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க டேமேஜ் பீஸ் சென்ட் பண்ணிடுவாங்களோ இல்லை பழைய சட்டையோ இப்படின்னு நினைக்கிறீங்க. அதுமாதிரி எதுவும் நினைக்க வேண்டாம். பீஸு ஃப்ரெஷ் பீஸு எல்லாம் கார்மெண்ட்ஸ் தான், நம்ம லேபிளே தான் எல்லாமே நாங்கள் தயார் பண்ணுறோம். டேமேஜ் பீஸோ வேறு எதுவுமே வராது. நீங்கள் தைரியமாக பண்ணலாம். டவுட்னா கால் பண்ணுங்கள். ஏன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டவுட்னா இந்த வாட்ஸ்அப் பண்ணாதீங்க, கால் பண்ணி கேளுங்க. அந்த
நன்றி, வணக்கம்.